ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாப்பாவுக்கு ஆறு மாதம் ஆயிடுச்சுன்னா அப்போ சாலிட் ஃபுட் ஆரம்பிக்கணும்னு நம்மளுக்கு மனசில் எக்ஸைட்மெண்ட் ஃபீல் ஆகும். ஆனால் சில ஃபுட்ஸ் இப்போவே கொடுத்தா பாப்பாவுக்கு digestion பிரச்சனை, அலர்ஜி, இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குது. அதனால இன்னைக்கு ஆறு மாத பாப்பாவுக்கு கொடுக்கக்கூடாத ஃபைவ் foods பற்றி நம்ம பேச போகிறோம். நம்பர் ஒன், கவுஸ் மில்க். பல அம்மாக்கள் நினைப்பாங்க பால் நல்லது தானே. ஆனால் ஒரு வயசுக்கு முன்னாடி கவுஸ் மில்க் கொடுக்கக்கூடாது. அது பாப்பாவுக்கு digestion பிரச்சனையை ஏற்படுத்தும், ப்ளஸ் அயர்ன் அப்சர்ப்ஷனை குறைக்கும். Number two, honey. Honey natural தான் தோணும். ஆனால் இதில் பொட்டலிசம் பாக்டீரியா இருக்க வாய்ப்பு இருக்குது. அது பாப்பாவுக்கு ஆபத்தானது. அதனால ஒரு வயசுக்கு பிறகு தான் ஹனி ட்ரை பண்ணணும். Number three, salt and sugar. நம்ம மாதிரி பாப்பாவுக்கு டேஸ்ட் தேவையில்லை. அவங்க கிட்னி இன்னும் டெவலப் ஆகுது. அதனால சால்ட், சுகர் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். பாப்பா உணவுலேயே நேச்சுரல் ஸ்வீட்னஸ் இருந்தால் போதும், பனானா, ஆப்பிள் மாதிரி. Number four, egg white and sea food. இந்த ஃபுட்ஸில் அலர்ஜி சான்சஸ் அதிகம். அதனால் எட்டு இல்லைனா ஒம்பது மாதத்துக்கு பிறகு தான் ஸ்லோலி இந்த ஃபுட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வேண்டாம். Number five, chocolates, biscuits, junk foods. இதெல்லாம் நம்ம மனசை கவரும். ஆனால் பாப்பாவுக்கு sugar load, tummy upset, teeth problem எல்லாமே வந்துடும். ஹெல்த்தி ஹேபிட்ஸ் ஸ்மால் ஏஜ்லேயே நம்ம ஆரம்பிக்கணும். ஸோ இதையும் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஆரம்பத்துலேயே சிம்பிள் ஹோம்மேட் ஃபுட்ஸ் தான் best. Rice water, dal water, mashed fruits இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நியூ மதர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.